சொல்லி சொன்னால் பெரும்பாலும் சாஸ்தா இருக்காங்க. அங்கே வந்து சிறு தெய்வங்கள் அப்படின்னு என்னுடைய அறிவு கெட்டிய விஷயத்தை நான் சொல்கிறேன்.
ஏய், அதில் தண்ணி வருது,
நிறைய சிறு தெய்வங்கள் அங்கே சுற்றி இருக்காங்க.
சரியா தண்ணி வர மாட்டேங்குது. அதை பிடி.
உதாரணத்துக்கு இசக்கியம்மன் இருக்காங்க, சுடலை மாடசாமி, அது போன்ற தெய்வங்கள் வந்து அந்த வளாகத்துக்குள்ளே இருக்காங்க. நம்ம வந்து குலதெய்வம்னா யார் அப்படிங்கிறது தெரியல. அப்போ அந்த இடத்துல எல்லா சிறு தெய்வங்களையும் நம்ம வண வணங்கலாமா? நம்ம சித்த சபையில் இருக்கிறோம். இப்போ பலி கொடுக்குறாங்க, அந்த தெய்வங்களுக்கு உயிர் பலி கொடுக்குறாங்க. அந்த விஷயங்களும் அங்கே நடக்கு. நள்ளிரவு பூஜை நடக்குது, சாமக்கொடை அந்த மாதிரி சொல்கிறாங்க. இப்போ அந்த மாதிரி இடங்கள்ல நம்ம போய் எப்படி வழிபடணும், நம்ம அங்கே என்ன செய்யணும், சபையில் இருக்கிறவங்க பொதுவானவங்களும் என்ன செய்யணும், அதனுடைய
இல்லை, இப்போ நீங்கள் தெளிவாக சொல்லுங்கள். உங்களுடைய குலதெய்வம் வந்து எல்லாம் ச கலந்துருக்கா?
நம்ம ஒரே இடத்துல வந்து சாஸ்தா இருக்குது, சாஸ்தா இருக்காங்க.
பிரதானமாக யார் இருக்கா? சாஸ்தா. சாஸ்தா இருக்காரு.
அங்கே வந்து இசக்கியம்மன் இருக்குது, சுடலை மாடசாமி இருக்காங்க, ஒரு இன்னொரு ரெண்டு சிறு தெய்வங்கள்லாம் இருக்காங்க.
ம்
அத்துணை மூவேலு பந்திக்காரர்களும் அமர்ந்திருக்கின்றார்கள்.
ஆமாம் ஆமாம்
அறுபத்தி ஓரு நிலைகளும் அமர்ந்திருக்கின்றன.
இருக்காங்க.
ம்
அவங்கவுங்க ஒவ்வொரு தெய்வத்துக்கும் அவங்கவுங்க குலதெய்வம்னு வந்து அதே கோயிலுக்குள்ளே வந்து பலி கொடுக்குறாங்க, பூஜை வைக்கிறாங்க.
ம்
இப்போ நம்ம ஒரு இடத்துல சாமி கும்பிட முடியாது, எல்லா இடத்துக்குள்ளேயும் போகணும்.
ம்
அதே வளாகத்துக்குள்ளே தான் இருக்காங்க. அப்படிங்கும்போது இப்போ என்னுடைய என்னுடைய பொறுத்த வரைக்கும்
நீங்கள் நீங்கள் என்ன செய்யணும்னு அகத்திய பெருமான்ட்ட கேளுங்க.
ஆ அதுதான் நான் சபை நம்ம எப்படி வணங்கணும், என்ன செய்யணும் அப்படிங்கிறது.
உயர் ஞானத்தினை, உயர் இறை ஞானத்தினை கற்றுக் கொடுக்கின்ற பிரபஞ்ச மகா சபையிலிருந்து, கர்ம வினைகளை, பாவங்களை, சாபங்களை வேறறுக்கின்ற பிரபஞ்ச மகா சபையிலிருந்து, அகத்திய வாலை சித்த சபையிலிருந்து ஏற்றமிகு நிலையாய் நற்கிளை சபை கண்டு அக்கிளை சபைக்குரிய சச்சங்க நிகழ்வுகளை ஏற்படுத்தி அமர்ந்து அற்புதமாக அவ்வாசிகளை நிறைவாக ஏற்று பெற்ற கிளை சபையினுடைய தலை நிலை கொண்டவனுக்கும் அவன் சார்ந்த சீடர்கள் யாவருக்கும் அவனோடு நற்பயணம் மேற்கொண்ட அச்சீடனுக்கும் யாம் அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி ஏற்புடைய நிலையாய் இவனோடு பயணப்பட்டு தன் குடும்ப நிலைகளை எல்லாம் அற்புதமாக இறை நிலைக்கு தாரை வார்த்து இறையாக இறையோடு பயணப்படுகின்ற அந்நிலைகளுக்கும் அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் நல்கி
நீங்களும் நீங்கள் நீங்கள்
அருள் நிலையாய் தொடுத்தான் ஒரு வினா. நிச்சயமாக இது கலியுகம் அறிய வேண்டிய ஒரு விடைதனை உள்வைத்திருக்கும் வினா. சித்தர்கள், தேவர்கள், ஞானிகள், இறையாளர்கள் என்று கூறுகின்ற பிரபஞ்ச மகாசபையில் வலம் வருகின்ற உண்மையான சீடர்கள் இச்சபையை நாடி வந்து அமர்ந்து ஒரு உயிர் பழிதனை வெறுக்கின்ற சீடர்கள், அது உயிர் பழி பாவம் என்று நினைத்து ஒரு இறையாண்மை, ஒரு ஜீவகாருண்ய நிலை வள்ளலாரின் வழிதனை பின்பற்றி வாடிய பயிர்தனை கண்ட பொழுதெல்லாம் வாடுகின்ற ஒரு அற்புதமான ஞான ஜோதி உள் எரிகின்ற அகத்திய பதாகையினை ஏந்தி பிடித்திருக்கின்ற அற்புதமான சீடர்கள், சிவமகா வாலைச்சித்தனுடைய செங்கோலினை வேலாக சரீரத்தில் தாங்கி இருக்கக்கூடிய சீடர்கள் எவ்வாறு இத்தகைய கலியுகத்தில் சடங்கு சம்பிரதாய நிலைகளோடு கலந்திருக்கக்கூடிய முன்னோர்கள் எல்லாம் வழிபட்டு வருகின்ற அத்தகைய குலதெய்வ ஆலயங்களுக்கு செல்கின்ற பொழுது அங்கமர்ந்து வழிபடுவது எவ்வாறு, அங்கு ஏற்படுகின்ற உயிர் பலிகள் பாவங்களிலிருந்து விடுபட்டு கொள்வது எவ்வாறு என்கின்ற வினாதனை தொடுத்த சீடனை அகத்தியன் விடை பகிர்கின்றோம். பிரபஞ்ச மகா சபை பொறுத்தவரை இதுகாரும் இதுகாரும் யாம் உரையாடி கொண்டிருந்தோமே, இறை சரணடைகின்றது, இறை பிரபஞ்ச மகாசபையினுடைய அருள் வளையம் காக்கின்றது ஒவ்வொரு சீடனையும் அவரவர்கள் சந்ததியர்களை என்று உரைத்தோம். உண்மையாக குலதெய்வ நிலைகளுக்கு சென்று ஆலயங்களுக்கு சென்று அவரவர்கள் முன்னோர்கள் மூத்தோர்கள் வழிபட்ட தன் உறவாளர்களை எல்லாம் அழைத்து சென்று வழிபடுகின்ற அத்தகைய ஆலயங்களுக்கு செல்வதில் தவறில்லை என்று அகத்தியன் ஆசி வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நமக.
அது வழி வழியாக வழிபட்டு வருகின்ற நம்முடைய சடங்கு சம்பிரதாய நிலைகளுக்கு உட்பட்ட நிலை இது. இந்நிலை என்பது பிரபஞ்ச மகாசபையிலிருந்து ஒரு ஞான நிலை பெற்ற சீடன் தன்னுடைய குலதெய்வ ஆலயத்திற்கு செல்கின்ற பொழுது அங்கு எத்தகைய தெய்வங்களுக்கு முன்பாக இடுகின்ற உயர் உயிர் பலிகள் கண்டும் அங்கு நடைபெறுகின்ற சடங்கு சம்பிரதாய நிலைகள் கண்டும் அவர்கள் அத்தளத்தில் அதனை சமைத்து உணவு உண்ணுகின்ற அந்நிலைகளுக்குள் செல்கின்ற பொழுதும் அச்சீடனுக்குள் அச்சீடனுக்குள் உயர் ஞானம் குடிகொண்டு இருக்கின்றதெனில், அவனிடம் அத்தகைய ஆற்றல் அத்தகைய ஆற்றல் குடிகொண்டு இருக்கின்றதெனில், சிவசபையினுடைய பேராற்றல், சித்தனுடைய பேராற்றல், பிரபஞ்சத்தின் பேராற்றல் உள்ளுக்குள் ஞான நிலை கொண்டு குடியிருக்கின்றதெனில் அவனை அத்தகைய சபை அத்தலத்திலிருந்து பிரித்து வைத்திருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
சூட்சமமாக பிரித்து வைத்து ஆளு ஆண்டு கொண்டிருக்கின்றது சபை. இது நிதர்சனமாக நடந்து கொண்டிருக்கும் உண்மை. அவ்வாறு குலதெய்வ வழிபாடுகளில் ஈடுபட்டு அங்கு அமர்ந்து உணவு உண்ணுகின்ற அத்தகைய மானிடர்களை காண்கின்ற பொழுதும் உணவு உண்ணுகின்ற பொழுதும் பிரபஞ்ச மகாசபை சீடர்கள் புலால் உண்ணுகின்ற பொழுதும் படிப்படியாக படிப்படியாக அவர்கள் அத்தகைய நிலைகளிலிருந்து மீண்டு வருவார்கள் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எவற்றையும் எவரும் எளிதாக சடங்கு சம்பிரதாய நிலைகளிலிருந்து விட்டு விட்டு வர இயலாது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நாமாக முயற்சி செய்து எப்பலனையும் அடைய இயலாது. உள்ளுக்குள் இறை குடிகொள்ள குடிகொள்ள ஆற்றல் குடிகொள்ள அது உம்மிடமிருந்து விடைபெற்று செல்லும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
புலால் உண்ணுகின்ற நிலை, மாற்று நிலைகள் அனைத்தும் அதுவே வெட்கப்பட்டு வேதனைப்பட்டு உம்மிடமிருந்து அகன்று விடும் என்று அகத்தியன் ஆசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது நிகழ்ந்தேறி கொண்டிருக்கின்றது பிரபஞ்ச மகாசபை சீடர்களை பொறுத்தவரையில் என்று ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
புலால் என்பது நம்முடைய சடங்கு சம்பிரதாய மாநிலங்களோடு இரண்டர கலந்துவிட்ட ஒரு நிலை. புலால் உண்ணாதவனை கண்டால் பைத்தியக்காரன் என்று கூறுகின்ற கலியுகம் இது. அவ்வாறு கூறுகின்ற இத்தகைய யுகத்தில் படிப்படியாக படிப்படியாக உயிர் பலி பாவம் என்று இறையாளர்களெல்லாம் உரைத்து கொண்டிருக்கின்றார்கள், உரைத்துக் கொள்கின்றார்கள், உரைத்து கொண்டிருக்கின்றார்கள். அந்நிலையிலிருந்து படிப்படியாக மீண்டு வந்து கொண்டிருக்கின்றது யுகம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகதீஷ்
அது எவ்வாறு மீண்டு வந்து கொண்டிருக்கின்றது? வினை கலந்த அத்தகைய உணவினை உண்ணுகின்ற காரணத்தால் உள்ளுக்குள் ஏற்படுகின்ற உடல்நிலை மூலக்கூறு மாற்றங்கள், உடல் உபாதைகள், உடல் உபாதைகளால் அதிடமிருந்து விடுபட்டு இருக்கின்ற ஒரு கூட்டம் ஒன்று உண்டு. வினைகளால் வேறுபட்டு நிற்கின்ற ஒரு கூட்டம் ஒன்று உண்டு. அவ்வாறு இவ்விரண்டு நிலைகளையும் தவிர்த்து இது பாவம் என்று விலகி நிற்கின்ற கூட்டங்கள் உண்டு. யாம் உரைக்கின்றோம், எதையும் விட்டு எவனும் விலக இயலாது, அதுவாக விலகும் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நிச்சயமாக அது விடைபெறும். அந்நிலை படிப்படியாக யுகத்திலிருந்து விடைபெற்று அற்புதமாய் ஜீவ காருண்ய நிலைதனை கடைபிடிக்கின்ற ஞானத்தினை நோக்கிய பயணத்தை நீர் எத்தகைய ஆலயங்களில் சென்று வழிபடுகின்ற பொழுதும் அதனை இறுகமாக பிடித்து ஞானத்தினை பிடித்து வலம் வருகின்ற பொழுது அது பற்றிய நிலைக்குள் செல்ல வேண்டாம் என்ற அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
நமக்கு எதிரில் நின்று ஒருவன் புலால் உண்ணுகின்ற பொழுதும் அது பிரபஞ்சத்திலிருந்து அகன்று விட்ட நிலை, அதற்கும் நமக்கும் தொடர்பில்லை என்கின்ற நிலைக்குள் ஒருவன் அவனே பயணப்படுகின்ற பொழுது அதனை கண்டாலும் அதனை அதனை செவிமடுக்க கேட்டாலும் அதனை நுகர்ந்தாலும் எத்தகைய பாதிப்பும் உமக்கு இல்லை என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றான். அதனால் எவ்வினையும் அண்டாது குலதெய்வ ஆலயத்திலிருந்து என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றான்.
வணங்கலாமா ஐயா?
அழகாக வணங்கலாம். சடங்கு சம்பிரதாயங்களோடு சென்று வணங்குவதில் தவறில்லை. அவ்வாறு நீர் சென்று வணங்குகின்ற பொழுதும் உமது நாவில் என்ன நாமம் வரும்?
ஓம் அகத்தீசாய நம.
எந்த உருவத்தை காண்கின்ற பொழுதும் அகத்தியனாய் காண்கின்ற பொழுது அது அசைவம் உண்ணுகின்ற தெய்வமாக இருந்தாலும் சரி, சைவம் நைவேத்தியமாக படைக்கப்படுகின்ற தெய்வமாக இருந்தாலும் அதில் அகத்தியம் குடியிருக்கின்றோம் என்று ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
பிரபஞ்சம் முழுவதும் குடியிருக்கின்ற அகத்தியன் சிறு தெய்வங்களுக்குள் குடியிருக்காமல் என்ன? அகத்தியனாய் காண்கின்ற பொழுது அது அகத்தியன், அது சுடலை மாடனாக காண்கின்ற பொழுது அது சுடலை மாடன் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவன் எங்கிருக்கின்றான்? இடுகாட்டில் இருக்கின்றான். இடுகாட்டில் எவன் இருக்கின்றான்? இவன் இருக்கின்றான். அற்புதமாக அனைத்தும் சிவத்தால் நிரம்பப்பட்ட தலம் அது. யுகமாற்ற நிகழ்வு ஏற்படுகின்ற பொழுது படிப்படியாக அதிலிருந்து விடைபெற்று மெல்ல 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 மானிடர்கள் அதிலிருந்து விடை பெறுவார்கள் என்று அகத்தியன் ஆசி வழங்குகிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதை பற்றிய கவலை பிரபஞ்ச மகாசபை சீடர்களுக்கு தேவையில்லை. தாம் செல்கின்ற பாதை நேர்வழி, நீதி நெறி கொண்ட சைவ நெறி கொண்ட அற்புதமான அகத்திய பாதையாக இருக்கின்ற பொழுது அப்பாதையில் வருகின்ற இடர் இன்னல்களை தீர்க்கின்ற பொறுப்புதனை அகத்தியம் பார்த்து கொள்கின்றோம் என்று நல்லாசி வழங்கி அகமகிழ்வோடு அமர்கின்றோம். எக்குலதெய்வ ஆலயத்திற்கும் செல்லலாம், வணங்கலாம், எக்குறையும் இல்லை. ஆனால் உயர் ஞானங்கள் அடைய அடைய செல்ல செல்ல உமக்குள் அகத்திய ஆலயத்தை நீர் அமைத்திருக்கின்ற பொழுது எவ்வாலயத்திற்கும் செல்கின்ற சிந்தை எழாது வரும் காலங்களில் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதுவே உயர் ஞான சித்த சிவநிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இத்தலத்தில் கற்களாலும் மண்களாலும் கட்டப்பட்ட கூடத்திற்குள் இத்துணை ஆற்றல் வந்து அமர்ந்திருக்கின்றதை உணர்கின்றீர்கள் அல்லவா? நீர் தனியாக எங்கு அமர்ந்த பொழுதும் இத்துணை ஆற்றலும் உம்மோடு அமர்ந்திருக்கும் என்று அகத்தியன் ஆசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதுதான் சித்தர்கள். சித்தனுக்கு என்ன ஆலயம்? சித்தனே ஒரு ஆலயம், சிவம் குடியிருக்கும் ஆலயம். அச்சித்தனாக மாறுகின்ற பொழுது அத்துணை ஆற்றலும் உள்ளுக்குள் குடியிருக்கும். படிப்படியாக உணர்ந்து கொள்வீர்கள், உணர்ந்து உங்களை வெல்வீர்கள் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.